ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி. இந்த பதிவில் திருவரங்கம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் அவரை கண்ணனாக பாவித்து அவரது இரு திருவடிகளை திருத்தாள்களை சரணடைகின்ற மிகவும் புகழ்பெற்ற பாடல் Thondaradipodi Azhwar அவர் அருளிய பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 46. இந்த Thondaradipodi Azhwar யார், அவரை எப்படி பெருமாள் ஆட்கொண்டார் என்ற விவரத்தை நம்ம ஏற்கனவே பதிவு செய்த பச்சை மாமலை போல் மேனி அப்படின்ற பாடல் பதிவு செய்யும் போது கொடுத்துருக்குறோம். வேண்டுன்றவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நேரடியாக நம்ம பாடலுக்கு போகலாம். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொலி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. முதல் வரியிலேயே பாருங்க, 4 விதமான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கலையேன்னு புலம்புறார். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. ஊரிலேன் எனக்கென்று ஓர் ஊர் இல்லை. அதுவும் உங்களோட உயர்ந்த திருத்தலங்கள், புகழ்பெற்ற திருத்தலங்கள் இருக்க அந்த ஊரில் நான் பிறக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அப்படி கிடைத்திருந்தா நமக்கு என்ன லாபம்? நம்ம தினந்தோறும் போய் பெருமாளை பார்க்கலாம், அவரோட அழகை ரசிக்கலாம். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்றார். சரி, ஊர் தான் எனக்கு இல்லை, காணி இல்லை, காணி நிலமும் இல்லை. காணின்னா என்னன்னா இந்த நிலப்பரப்பை அளக்கிற ஒரு குறியீடு, அளவீடு. இப்பெல்லாம் நம்ம எப்படி அளக்கிறோம்? சென்ட்டு ஏக்கர்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்துலலாம் காணி தெரிஞ்சுக்கிறதுக்காக காணின்றது என்ன? 100 சென்ட் கொண்டது ஒரு ஏக்கர், 1.3 ஏக்கர் கொண்டது ஒரு காணி. அதாவது ஏறத்தாழ முக்கால் காணி ஒரு ஏக்கர். அந்த காணி நிலம் கூட எனக்கு இல்லை. அந்த காணி நிலம் எனக்கு கிடைச்சிருந்ததுன்னா அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் பொருள் வரும். அந்த பொருளை கொண்டு உங்களை அலங்காரம் பண்ணி பார்ப்பேன், உங்களுக்கு அமுது படைச்சு பார்ப்பேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கலையேப்பா. இன்னொரு விஷயம் இதில் இருக்கு. அந்த காணி நிலம் எனக்கு இல்லை, குறைஞ்சபட்சம் அந்த நிலம் நீங்கள் எந்த திருத்தலங்கள் வச்சிட்டு இருக்கீங்களோ அந்த திருத்தலம் இருக்கிற இடத்துலயாவது எனக்கு கிடைக்கா இருக்கா? அப்படி இருந்தா அந்த நிலத்தை பார்க்க வரும் இல்லை, அப்போவாது நான் உங்களை பார்ப்பேன். எனக்கு அந்த பாக்கியம் கூட கிடைக்கல. முதல்ல அங்கே பிறக்கலை, அந்த நீங்கள் உங்களுடைய திருத்தலம் இருக்கிற இடத்துல நான் பிறக்கலை. பிறந்திருந்தா தினந்தோறும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ரெண்டாவது அங்கே நிலம் கூட எனக்கு இல்லை. நிலம் இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாக வந்து பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கும். எனக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிடுச்சு.
உறவு இல்லை, சரி நிலம்தான் இல்லை, எனக்கு அங்கே உறவாவது இருக்கா? இப்போ நம்ம உறவுகள் இருக்காங்க இல்லையா, அண்ணன், தம்பி, மாமன், மைத்துனன், அக்கா, தங்கை, இந்த மாதிரியான உறவுகள் கூட அங்கே இல்லை. அப்படி அந்த மாதிரி உறவுகள் அங்கே இருந்திருந்தா நான் அவங்கள போய் பார்ப்பேன் இல்லையா, மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ, அப்போது நான் அவங்கள பார்த்துருப்பேன். எனக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கல. அவங்க தான் இல்லையே. மற்றொருவர் இல்லை, மற்ற உறவுகள் சொல்கிறோமே, நண்பர்கள் போன்ற உறவுகள், அவங்க இருந்தால் குறைஞ்ச அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ போய் நண்பனை பார்த்துட்டு வருவோம் இல்லையா? அப்போ நம்ம பார்க்கலாமே பெருமாளை. எனக்கு அந்த பாக்கியம் கூட கொடுக்கலையாப்பா, எந்த பாக்கியமும் எனக்கு கொடுக்காம விட்டுட்டீங்களே, நான் எப்படி உங்களை பார்ப்பேன், எப்படி சேவிப்பேன் அப்படின்னு புலம்புறார் முதல் வரியிலேயே. ஊரிலே என் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. அடுத்தது, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. நீங்கள் பரமமூர்த்தி, பரம்பொருள், மேலான பொருள், உங்களுக்கு மேல ஒருத்தர் இல்லை, அவ்வளவு பரம்பொருளா இருக்கிறீங்க. அந்த பரம்பொருளுடைய பாதம் இருக்கே, பாதம், திருப்பாதம், அது மூலம். இந்த உலகத்திற்கே மூலமாக, மூல காரணமாக, ஆதாரமாக இருக்கின்றது உங்களுடைய பாதார விந்தம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லை, அவர் வாமன அவதாரம் எடுத்தும்போது உலகத்தை ஈரடியால் அளந்தார், மண்ணுக்கும் விண்ணுக்குமாக. ஆகவே அந்த பாத மூலம் இருக்க, உங்க பாதார விந்தம் தான் பாத மூலம் அப்படின்ற விஷயத்த எனக்கு தெரியல, அதனால் நான் அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் பாரில் உலகத்தில் வாழ்கின்ற இந்த நாட்களில் உங்களது திருப்பாதத்தை பற்றி கொண்டிருந்தால் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கும். அது எனக்கு தெரியாம போயிடுச்சே, அதுவும் நான் பற்றி கொள்ளவில்லையே. பாலின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். உங்களுடைய நிறம் எப்படியாப்பட்டது? காரொளி, காரொளி வண்ணன், கார் மேகம் போன்ற கருத்த நிறமுடையவன் கண்ணன், காரொளி வண்ணன். கார் மேகம் நல்ல மழை பொழியும், மக்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். அதே போல கண்ணனும் அவனோட அருட்கருணையால எப்பவுமே நன்மை செய்து கொண்டே இருப்பார். காரொளி வண்ணன் கண்ணனே கதறுகின்றேன். என்னன்னு கதறுகின்றேன்? உங்களோட இந்த உலகத்துக்கே மூலாதாரமாக இருக்கின்ற உங்க பாதத்தை பற்றி கொள்ளவில்லையே அப்படின்னு கதறுகின்றேன். அந்த பாக்கியம் நீங்க எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு கதறார். அந்த அவருடைய புலம்பல் வரிக்கு வரி பாருங்க. நீங்க திருத்தலங்கள் இருக்கிற இடத்துல நான் பிறக்கல, அங்க எனக்கு நிலமும் இல்லை, எனக்கு அங்க உறவுகளும் இல்லை. உங்களை பாதார விந்தம் அது மூலம் உலகத்துக்கே மூலம் தெரிந்து கூட அதை நான் பற்றி கொள்ளவில்லையே, அந்த வாக்கியத்தை நீங்க எனக்கு கொடுக்கவே இல்லையே அப்படின்னு புலம்புறார் கண்ணன் கிட்ட. பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன்.
ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. கண்ணனை தாயாராக அம்மையாக கூப்பிடுகிறார். அம்மா ஆருளர் கலைகன் அம்மா, யார் இருக்காங்க என்னோட துன்பத்தை போக்கி என்னை ஆட்கொண்டு எனக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு? எனக்கு எப்பெல்லாம் சில சில துன்பங்கள் வருதோ அந்த துன்பத்தை விலக்கி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது யார் இருக்காங்க? உங்களை விட்டா, உங்களோட திருப்பாதத்தை விட்டா வேற யார் இருக்காங்க? ஆனால் அந்த பாதத்தை நான் பற்றி கொள்ளவில்லையம்மா. கண்ணா, என்னை பற்றி கொள்றதுக்கு எனக்கு கொஞ்சம் அருள் புரிய வேண்டும், அருள் புரிய வேண்டும் அப்பா அப்படின்னு கேட்கிறார். ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. திருவரங்கத்தில் பள்ளி கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ரங்கநாத பெருமாளே, கண்ணனே, என் தாயாக இருந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு புலம்புறது நமக்கு நேரடியாக தெரியுது இந்த பாடலில். இந்த பாடலை பார்த்தோம்னா நம்ம வரிக்கு வரி அவருடைய தாக்கம் முழுமையாக வெளிப்பட்டிருக்கும். அவருடைய புலம்பல் நல்ல நல்ல அழகாக வெளிப்பட்டிருக்கு. எனக்கு உங்களுக்கு திருத்தலம் இருக்கிற இடத்தில் நான் பிறக்கவும் இல்லை, எனக்கு அங்கே நிலமும் இல்லை, அங்கே எனக்கு உறவினர்களும் இல்லை. நான் வந்து வந்து வணங்குறதுக்கு எந்த வாய்ப்பும் நீங்கள் எனக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் நீங்களே இந்த உலகத்துக்கு ஆதாரம் தெரிந்திருந்தும் உங்களோட பாதத்தை நான் பிடித்து கொள்ளவில்லை, பற்றி கொள்ளவில்லை. அந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு கொடுக்கல. உங்களை விட்டு எனக்கு வேற கதியை போக்கிடமே இல்லை. நீங்கள் தான் எனக்கு புகலிடம், உங்களோட சரணாரம் வந்து தான் புகலிடம் அப்படின்னு முழுமையாக சரணாகதி அடைகிறார். ஆகவே இந்த பாடல் மிக மிக அழகான சரணாகதி அடையக்கூடிய பாடல். சில சில நாட்களில் நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி வருது. ரங்கநாத பெருமாளை கண்ணனா நினைத்து வழிபடுறார். ஆகவே இது மிக பொருத்தமான பாடல். எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டிய பாடல். பாடுங்க, கண்ணனோட அருளை பெற்றுக்கொள்ளலாம். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொலி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் கோவிந்தா போற்றி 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 போற்றி, கண்ணா போற்றி, ரங்கநாத பெருமாளே போற்றி போற்றி போற்றி.